Viewers, welcome to Madhudilip samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டர் பன்னீர் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பெரிய பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி பேஸ்ட்டு, கேஷ்யூ, வரமிளகா வந்து ஒரு 4 காஷ்மீர் சில்லி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதை வந்து ஆற விட்டுட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் அதே பேனில் வந்து கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கிங்க. 2 பட்டை ஆட் பண்ணிக்கிங்க. 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிங்க. மல்லித்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து பச்சை பட்டாணி வந்து 1 கப் அளவு ஆட் பண்ணியிருக்கேன் நான். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா பச்சை பட்டாணி வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி வந்ததுக்கப்புறம் பன்னீர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கிங்க. வந்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போலாம் சூப்பரான ஒரு மட்டர் பன்னீர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.